சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள தேர்தல் பிரசார கூட்டம் தொம்பேயில் நேற்று நடைபெற்றது. நீங்கள் மழையில் சிக்கி வீட்டிற்கு திரும்பி செல்ல ஏற்பட்டது. இனி மழையில் நனைய வேண்டாம், காய்ச்சல் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம்.
වැස්සට අහු වෙලා
இருபத்தோராம் தேதி வாக்களியுங்கள். நாம் ஏற்படுத்திய ஸ்திரத்தன்மையை பாதுகாப்பதே முதலாவது எதிர்பார்ப்பு. வீடு ஒன்று இல்லாது போனால் நாம் நல்ல எண்ணங்களுடன் மீண்டும் அதனை நிர்மாணிக்க வேண்டும். நானும் அதையே செய்ய விரும்புகிறேன். சரியான முறையில் அத்திவாரமிட வேண்டும். அதனால்தான் அனுமதி கேட்கிறேன். வாழ்க்கை செலவை குறைக்க வேண்டும். அதற்காகவே மக்கள் ஆணையை கோருகிறேன். இந்த நாட்டின் பொருளாதாரத்தை பலப்படுத்த விரும்புகிறேன். ஏற்றுமதி பொருளாதாரமாக மாற்ற வேண்டும். சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு ஏற்றுமதி வர்த்தகத்தை மேம்படுத்தி அதிக முதலீடுகளை பெறுவதற்கும் என்னிடம் ஒரு சிறப்பான திட்டம் உள்ளது. பியகமையில் ஏ வலயம் மற்றும் பி வலயம் ஆகியன உள்ளன. இரண்டாம் கட்டமாக சி வலயத்தை கொண்டு வருவேன். நூற்றி இருபது ஏக்கருக்கு அதனை விஸ்தரிப்போம். உங்களின் ஏனைய தோட்டங்களில் அறுபது முதல் எழுபது ஏக்கர் வரை உள்ளது. அந்த தோட்டத்தை ஸ்மார்ட் விவசாய நிறுவனங்களுக்கு வழங்குகிறோம். நான் ஜனாதிபதியாக இருப்பதால் இதனை தொம்பேக்கு கொண்டு வருகிறேன். தொம்பேக்கு வேறு என்ன செய்ய வேண்டும்? கனிஷ்க என்ன செய்ய வேண்டும்? அத்தனகலவுக்கு சந்திரிகா அம்மையாரிடம் கேட்டு சொல்வதாக கூறினார். இல்லாவிட்டால் அங்கே இன்னொரு சண்டை நடக்கும். அத்தனகலவுக்கா, நிட்டம்புவைக்கா அல்லது வேயங்கொடவுக்கா தேவை? அச்சப்பட வேண்டாம். கம்பகா மாவட்டத்தை அபிவிருத்தி செய்வோம். நான் கம்பகா மாவட்டத்தை உருவாக்கினேன். சஜித்துக்கு போகும் ஒவ்வொரு வாக்கும் அனுரவுக்கு தான். ஐக்கிய தேசிய கட்சியில் உள்ளவர்கள் எனக்கு மாத்திரம் வாக்களிக்க வேண்டும் என்பதை கூறுகிறேன்.
යූ එන් පී අයට කියන්න ඡන්දෙ දෙන්න තියෙන්නේ මට විතරයි කියලා.
මධ්‍යයේ වුවද
சிரமங்கள் இருந்த போதிலும் நாம் இப்போது சிரமங்களை குறைத்து முன்னேறுவதற்கான பாதையில் இருக்கிறோம். நெருக்கடிகளுக்கு மத்தியில் புதிய நிவாரண திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வரலாற்று சிறப்புமிக்க தேர்தல் இது. நாட்டில் ஒரு கட்சியாக மட்டுமல்ல, தேசத்தின் தலைவராக அதனை காப்பாற்ற முடியும். அரசை நடத்த முடியும். அபிவிருத்தியில் முன்னேற முடியும். ரணில் விக்ரமசிங்கவின் மாபெரும் வெற்றிக்காக எங்களுடன் கைகோர்த்து வெற்றியை பலப்படுத்த ஒன்றிணையுங்கள்.
හැකි රාජ්‍ය.